Hi friends, welcome to my little world. எனக்கு வந்து cage three, cage த்ரீல என்கிட்ட வந்து African love birds இருக்குது. ஃபிஷர் தான், பேசிக் வெரைட்டி தான் வச்சுருக்கிறேன். நீங்களுமே வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வாங்கி ப்ரீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேசிக் மியூட்டேஷன் வாங்கி ப்ரீட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது ஹை மியூட்டேஷன் போயிட்டீங்க அப்படின்னா வந்து சம்டைம்ஸ் அது நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பேர் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்துச்சு. இதுதான் ஹை மியூட்டேஷன்லாம் ரொம்ப விலை, மூவாயிரரூவா, நாலாயிரரூவா, ஐயாயிரரூவா அந்த மாதிரிலாம் இருக்கும்போதில் நம்மளுக்கு அது வந்து சரியாக ப்ரீட் ஆகலை, சப்போஸ் வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட கஷ்டமாக இருக்கும்ல நம்மளுக்கு. இந்த இது இது இதுக்கு வந்து உங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி சிஸ்டம் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு வந்து நல்லாவும் இருக்கும், நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பாருங்களேன். நெக்கு வந்து நல்லா ஃபுல் ஆரஞ்ச், பீக் வந்து ரெட்டில் நம்ம ஒரு பேரட் மாதிரியே இருக்கும். எனக்கு அதனால் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பேசிக் மியூட்டேஷன் தான். எனக்கு இது வந்து செகண்ட் கிளச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சில் எனக்கு நாலு சிக் அஞ்சு சிக்கு ஹேட்ச் ஆகி நாலு சிக்கு எனக்கு நெஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துச்சு. அதில் மூணு வந்து நான் வந்து பெட் ஷாப்பில் கொடுத்துட்டேன். இப்போ இது இது வந்து மெயிலு. இப்போ வந்து நம்மளுக்கு பாக்ஸில் வந்து குட்டி இருக்குது. செகண்ட் கிளச்சில் வந்து ஒரு மூணு குட்டி இருக்குது. அந்த ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒரு ஒரு குட்டியை மட்டும் வச்சுருக்கிறேன் நான். இதுக்கு வந்து இப்போது ஃபோர் மந்த்ஸ் ஆகுது. இப்போ ரெண்டு அது வந்து இதுக்கு பேருக்கு ஒன்று வாங்கி விட்டுருக்கேன். இது வந்து என்னோட இந்த பக் இந்த இருக்குல்ல, இது வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த இது வந்து ஆப்லைனு ஆப்லைன் பேர்டு. இப்போ நான் வந்து கையாட்டி பேசுகிறோன்னு என்னை எப்படி பார்க்குது பாருங்களேன். நான் வந்து நின்னாலே என்னை பார்த்துட்டே இருக்கும் இதே மாதிரி தான். இது வந்து ஆப்லைனுங்கிறதுனால இதை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே பெட் ஷாப்பில் கொடுத்துட்டேன். ஒரு பீஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்தாங்க. இதுக்கு பேருக்கு இப்போ இது வாங்கி ரெண்டு நாள் தான் ஆச்சு. நான் வேறு கலர் பார்த்தேன், அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு பீஸே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வாங்குறதுக்கு இஷ்டம் இல்லை, இஷ்டம்னு இல்லை, சரி நம்ம பட்ஜெட்ஸ் தான் நம்மளுடைய நம்ம பட்ஜெட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு ஆசைக்காக, அவ்வளோதான். பார்க்குது பாருங்களேன், எவ்வளோ நேரம் என்னையே பார்த்துட்டு இருப்பேன். நான் அதை தான் கையாட்டி பேசுகிறேன்னு அது என்னையே பார்த்துட்டே இருக்கு பாருங்க. ஓகே, இது வந்து போன கிளச்சில் கிடச்ச சிக்கு. இப்போ பக்கத்தில் இருக்கிறது மெயில்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இது ரெண்டும் வச்சு இது வந்து இந்த இது ஒரு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கினேன். இது என்னோடது ஃபர்ஸ்ட் கிளச்சில் கிடச்சிது. இப்போ செகண்ட் இப்போ செகண்ட் கிளச்சில் நம்மளுக்கு எத்தனை சிக்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். செகண்ட் கிளச்சுமே எனக்கு வந்து அஞ்சு சிக்கு லே பண்ணியிருந்தது, அஞ்சு எக்கு லே பண்ணியிருந்தது. அதில் வந்து மூணு சிக்ஸ் தான் வந்து இருக்குது. ரெண்டு சிக்கு வந்து அஞ்சு சிக்குமே ஹேட்ச் ஆச்சு, ஆனால் அது மூணு சிக்ஸ் தான் இருக்குது. எங்கே போச்சு? ஆ, மூணு சிக்ஸ் தான் இருக்குது. மற்ற ரெண்டு சிக்கு வந்து அப்படியே உள்ளேயே இறந்தே தான் இருந்தது. நான் வெளியே சிக்ஸ் எடுத்து காட்டுறேன்.
ம் மூணு சிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் ரெண்டு சிக் வந்து இறந்து போச்சு. இது வந்து அடு மூணு சிக்கும் இருக்குது. இப்போ வந்து என்கிட்ட வேறு ஏதாவது பேர் இருந்ததுன்னா கடைசி இந்த ரெண்டு சிக்கன் தான் மாற்றி கொடுத்துருப்பேன். ஏன்னா இது நல்லா பெருசாக இது பெருசாகிடுச்சு. ஃபஸ்ட்டு சிக் நல்லா பெருசாகிடுச்சு. பத்து பத்தாவது நாள் ஆகிட்டு அது வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சா, அது ஃபீட் பண்ணாமல் விட்டுருச்சு மெயில் ச பேர பேரண்ட் பேர்டு. பெட் ஷாப்பில் ஒரு குட்டியை வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினாங்க, போன கிளச்சிலேருந்து எடுத்து கொடுத்ததை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. அழகாக இருக்குல்ல? இது நம்மளுக்கு வந்து ஒரு இது கையில் வந்து பஜ்ஜீஸ் மாதிரி இல்லை, இது பஜ்ஜீஸை கையில் ஹே தூக்குறதுக்கும் இதை தூக்குறதுக்கும் நல்ல வித்தியாசமாக தெரியுது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கே அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த இது வந்து கே கேஜ் ஃபோரு, இந்த கேஜ் பற்றியும் இவங்களையும் இவங்களையும் ஃபோரு அண்ட் ஃபைவையும் பார்ப்போம். Thank you so much. குட்டியை வந்து அவங்கக்கிட்டே கொடுத்துருவோம். அது பார்த்துட்ருக்கு பாருங்களேன், நான் எடுத்துட்டேன்னு அது எப்படி பார்க்குது பார்த்தீங்களா? எடுத்துகிட்டு போனாலே திரும்ப கொடுப்பாளா என்ன பண்ணுறா அப்படின்னு ஓட்ட வழியே எட்டி பார்த்துட்ருக்கு. <laughs> Thank you, நாளைக்கு பார்க்கலாம்.